வாரி அடிச்சுடுண்டா.
நான் மந்திரம் போட்டுக்கிறேன்.
ஏச்சி போடா, இங்க இருக்க கூடாது, போடா. டேய் போடா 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 போ போ.
ஆஹா, ஏன்னா ஜெயம் படத்துல வந்து போ, நான் போக மாட்டேன்.
டேய் இந்த இடத்துல நீ இங்க இருக்க கூடாதுடா.
ஆ
அதனால அரண்மனை தோட்டத்துல நிறைய புல்லு முளைஞ்சு போயிருக்குது.
ஆ
அந்த புல்லு ஒண்ணு இல்லாத புடுங்கி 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 போடு போ.
நான் நான் புடுங்குறத வந்துக்கிறேன். இல்லம்மா, அந்த வேலை அப்புறம் நேரம் எப்படின்னா பரிசு கொடுப்போம்.
டேய் போடா போ போடா போடா. நாய் நாயே காவலக்கார நாய் ஒரு வார்த்தை சொல்ல கேட்க மாட்டேன்ற கூட கூட பேசுறேன். போடா
டேய் தேவா போடா, சொன்னா கேளுடா, போடா போடா.
போடா.
டேய் இளவரசி எது எனக்கு பரிசு கொடுக்க போறாங்க, அதை நான் வாங்கிட்டு வரேன், போடா, சொன்னா கேளுடா.
நல்லா
என்னடா உனக்கு? டேய் போடா, சொன்னா கேளுடா.
அந்த ஒரு வாரி பாட்டு பாடி என்ன எங்க அம்மா பிரிச்சுட்டாடா.
என்னடா? ஐயோ தேவா, ஏண்டா அழுவுறே? ஐயோ என்னடா பாவி கொத்து கொத்தா வந்து வீழுது.
ஓயாவா
ஐயோ என்னடா?
அவனா கூட போய் அவன் என்ன பண்ணுவானோ, போய் வாடி அப்படியே பூடி வாயாவா ஜல்லா. நேத்தே அம்மா வேன் சுத்தி சுத்தி ஓடியார என் ஜல்லா. வேன் டிரைவர் உன்னை முட்டி மேல வலிக்கிறான் அடி என் ஜல்லா. மூணு நாளைக்கு முன்னே தேங்காயில உத வாங்கிந்தியா, நீ உத வாங்க மாட்டியா அங்க அலறு தெரியா ஜல்லா.
அது கருவே நீதான்.
இவ்வளவு பெரிய தடி எடுத்துக்கிறானே என் ஜல்ல, ஒண்ணு விட்டு நான் எப்படி இருக்க போறேன் அப்பா?
டேய் போடா. ஐயோ டேய் போடா. போடா பல.
ஐயோ ஓயப்பா ஐயோ டேய் வனாடா, அது உர கிணறுடா, வனாடா வாடா.
என்னடா என்ன என்னடா? டேய் போடா,
ஏன்டா ஏன்டா கிணத்துல போய் போற, வேணா வாடா.
கன்னடா இருந்தாலும் எனக்கு நீச்சல் தெரியும், போடா.
அது படியில்லாத கிணறுடா, அது ஒயரு ஒயரு எவனா அர்த்தனம் போட்டான்டா.
மோட்டர் வயிறு பூச்சி ஏறி வருவேன்.
வயலுக்கிற கட்டி கூட தர வாடா. டேய் இப்பதானா மாம்பு அஞ்சு வாங்கி வர சொல்லிக்கிறேன் வாடா.
டேய் டேய் எனக்கு இல்லாத பழக்கத்தை என்கிட்ட சொல்லாதடா, போடா.
ஐயோ வேணா வாடா.
சொன்னா கேளுடா, போடா. இளவரசி குடுக்கறத வாங்கிட்டு வர போ.
ஐயோ
ஐயோ அழுவாதடா.
ஐயோ ஐயோ
டேய் அட பாவி, என்னடா டேய் ஆறு குளம்ல கெட்டி அடிச்சுக்கிறடா.
நல்லா இருடா, நல்லா இருடா. டேய் நல்லாடுறா.
சாமி
ஏ தூங்காதடா, செவிடியா பையா தூங்காதடா.
மாத்திரை வாங்க தூங்கி போட்டேன். இப்போ ஏந்துவேன், சாப்பிட கூட இல்லை.
குழந்தை விட்டுனே குழந்தைய
ஏந்து ரெண்டு தோசை துணுப்பிட்டு
போடடி.
உன்னை விட்டு போறா எனக்கு மனசு இல்லையாமா. ஐயோ நல்லாடுறா.
அதான் சரி தூங்கி விட்டு இந்த கொஞ்ச நேரம் நான் பார்க்கலான்ட்டு ஓடி.
போடா போடா.
இந்த மணி மூணு தானே ஆகுது,
பாண்டியா
ஆ நல்லாடுறா நல்லாடுறா.
மூணு இருபது தான் ஆகுது. இந்த கொஞ்ச நேரம் பார்க்கலான்ட்டு வந்துட்டேன்.
ஏய் போடா, தயவு செஞ்சு போடா.
பாண்டியா, உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று காத்துக் கொண்டிருந்து சொல்லலவா?
சொல்லுங்க. ஆமா, சொன்னதானே தெரியும்.
அது என்ன பரிசு தெரியுமா? அந்த பாடலை பாடி உத்தமர் உங்களுக்காக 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 என்னையே நான் பரிசா தரப்போகிறேன்.
எனக்காக எனக்காக எனக்காக.
லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாதே, ஆர்ஜென்ட் பீஸு கிட்ட தேவையில்லாத மாட்டாதே, பாத்தி புக்க கேட்ட என்னால காட்டாதே, நடு ரோட்டில் மாட்டிக்கிற ஐயோ எம்மனு கட்டாதே, உசாரா இருக்க வேணும்டா. வாய பந்து பெட்ரோல் பக்காண்டா நீ பிச்சுக்கு போனா சிக்னல் ஆண்ட மாட்டிக்கு வாடா, நீ சிக்னல் ஆண்ட மாட்டிக்கு வாடா. லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாதே, பேசிக்கிட்டு தேவையில்லாத மாட்டாதே, பாத்தி புக்க கேட்ட என்னால காட்டாதே, நடு ரோட்டில் மாட்டிக்கிற ஐயோ எம்மனு கட்டாதே, உசாரா இருக்க வேணும்டா. நீ தண்டை பிரிச்சாண்ட சிக்னல் ஆண்ட மாட்டிக்கு வாடா.
லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாதே.
வாகனத்தில் போகும்போது நிதானம் தான் வேணும்,
ஆஹோய், ஆக்ஷனோட காட்டுறேன்.
வாகனத்தில் போகும்போது நிதானம் தான் வேணும், அந்த நிதானம் போயில்லை என்ன வேலை தாங்க போனோம்,
அவன் என்னத்துக்கு அங்கே போய் நின்னுக்கிறான்?
சொல்லாது யாருமே.
ஓட்டும் போது நல்லா இருக்கு,
கண்ணாடியா கண்ணாடியா
ஆ அவன் இல்லைடா, அதான் அந்த இந்த பையன்.
உனக்கு ஆம்பளை
யாருன்னே சொல்லாங்க.
அவனுங்களா விட வந்த பசங்க, ஆ அவங்களா விட வந்த பசங்க பழகுதானு.
ஓட்டும் போது வண்டி பறக்குது.
யாரு? இதோ அந்த பலாடியாலா அவன் இல்லடா, அதோட அந்தாண்ட பையன்.
பத்து மாதம் இது என்ன தேவா பாடும்
அதுதான் அவனோட வந்த பையன் தான் அவன்.
பஸ் பண்ணுங்க பள்ளிக்கு மாலை எப்படி அடிக்கிறான் பஸ்.
பாட்டு அப்பதானா புரியும். அக்குறமா போச்சாடா. தேவா பாடும் பாட்டு அப்பதானா புரியும்.
லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாதே, புக் இல்லாம சாரி.
ஏய் அவன் தான் போட போற, நீ பாரு, நீ அவஞ்சி போட போடுறா.
டேய் போடா.
பாண்டியா, அதனால என்னை கட்டுப்பிடிச்சு ஒரே ஒரு முத்த கூட எனக்கு அதுவே போதுங்க.
இல்ல போதும் நிறுத்துங்க. நீங்களே நாட்டு இளவரசி, நானும் சாதாரணமே. உங்க அரண்மனையில ஓவின பணிபுரியுற மாசம் மாசம் உங்ககிட்ட கை நீட்டி கூலி வாங்குற வேலைக்காரனா உனக்கு எனக்கு எந்த விதத்திலையும் ஈடாகாது. சொன்னா கேளுங்க.
என்னங்க, நான் ஒரு போதும் மறுக்கவில்லை. நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, இந்நாட்டு இளவரசி, மதனபுரி நாட்டு இளவரசி. நீங்க யாரு? யாரும் ஓவியன். என்னை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுத்தா, என் கைத்துல மூணு முடிச்சு போட்டா இந்த நாட்டுக்கே நீங்க மகாராஜா, நான் மகாராணி.
யாருக்காக எந்த மாளிகை வசந்த மாளிகை காதல் ஓவியம் யாருக்காக
லைவாண்ணா வீடியோவா?
இது யாருக்காக மரணம் என்னும் தூது வந்தது,
விஜய் என்ன வீடியோ போகல பழுது போய் எங்குதா
சொர்க்கமாக தான் நினைத்தது, இது நரகமாக மாறிவிட்டது.
யூடியூப் சேனலில் போட போகிறாங்க.
யாருக்காக?
என்னடா பாவி அப்படி ஒரு எண்ணம்?
யாருக்காக? காதல ஓ காதல. ஐயோ
சொல்கிறா கையை
இத பாருங்க இளவரசி, நீங்களும் கோவில் கோபுரத்தில் இருக்கிற கலசம் மாதிரி, நானும் ஒரு சாதாரண குப்பை. உங்ககிட்ட மாசம் மாசம் கை நீட்டி கூலி வாங்குற வேலைக்காரன் நான். உனக்கு எனக்கு எந்த விதத்திலையும் ஈடாகாது. சொன்னா கேளுங்க.
என்னங்க, இந்த சிந்தாமணி ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அதை அடையாம விட மாட்டேன். உங்க மீது ஆசைப்பட்டுட்டேன். கட்டுப்பிடிச்ச முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
நீங்க காண்பது பகல் கனவு, ஒரு நாளும் நடக்காது.
பாண்டியா, உங்களை பார்த்ததுமே எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? கண்ணுக்கு கண்ணாகி, கனகத்து வண்டாகி, தேன்மலர் செண்டாகி, தேவதை போல் பெண்ணாகி, உனக்கு நானாகி, எனக்கு நீயாகி. அது மட்டும் கிடையாதுங்க, என் நெத்தில செந்தூர பொட்டு நீ எனக்கு வாங்கி தருவாய் நீலவேணி காஷ்மீர் பட்டு. என் கன்னத்தில் போட்டாய் கோலம், அதான் என் பெரிய காதல் பாலம். என்றாவது ஒரு நாள் நான் சாவேன், அதுவரை உனக்காக நான் வாழ்வேன். அது மட்டும் இல்லைங்க, உங்களை பார்ப்பதற்காக நான் மலையடி ஓரம் தன்னந்தனிமையில் நடந்து வந்தேன்.
மொத்த போந்துக்குச்சு.
உங்களை பார்ப்பதற்காக மலையடி ஓரம் தன்னந்தனிமையில் நடந்து வந்தேன். தாவி ஒரு துளி என் மேல் பட்டது, அது தண்ணீர் என்று குனிந்து பார்த்தேன்.
ஓ அம்மா தூரம் குனிஞ்சு பாத்துக்கிறியாமா?
டேய், குனிந்து பார்த்தாங்கடா.
நான் சொல்றது கேக்குற வேணா வாடா, நம்ம உடம்புல வலு இல்லை, வேணா வாடா.
போடா, என்னை பத்தி உனக்கு தெரியும், நான் ரொம்ப நல்லவன். போடா
நீ நல்லவனா? எனக்கு தானே தெரியும்.
இல்ல
போடா போடா,
போட
சொன்னா கேளு, போடா
ஆமா, நேற்று கடை பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னா ஃபோன் பண்ணாங்க.
போடா.
போட
இவன் கூட வந்த காதலே எப்படி போச்சுன்னு தெரியல. போடா. கொண்டு போன கேளம்மா, காலம் செய்த கோலமா, உள்ள நொந்து பாடுகின்றேன் உன்னை காந்தம்மா.
உன்னை பொண்ணை பேசமா போலமா உடல் வந்து பாடுகின்றேன் உன்னை தானம்மா.
ஆஹா லா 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 லா.
அதுல உயர்ந்தெல்லாம் ஒன்னும் வேன் டிரைவர் எழுந்துக்கவே இல்லை. தயவு செய்து சொல்றேன், வேணா வா போலாம்.
ஏடா போடா, சொன்னா கேளுடா, நான் தவறெல்லாம் விழ மாட்டேன்.
இது பார்க்கல வேன்ல குத்துலாட்டு டெய்லியும்.
போடா
ஐயோ அம்மான்றாங்க தெரியலையா?
போடா டேய், சொன்னா கேளுடா.
போடா டேய்.
இத பாருங்க இளவரசி,
எனக்கு அது தண்ணீர் என்று குனிந்து பார்த்தேன், தண்ணீர் இல்லைங்க, உங்களுக்காக சொந்தப்பட்ட கண்ணீர் இங்கே. ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்தமான் குடைபிடிக்கே, மன்னனவர் காத்திருக்கே, இந்த மங்கை எப்போது உங்களுக்கு மட்டுமே சொந்தம். கட்டுப்பிடித்த முத்த கொடுக்க முடியுமா முடியாதா?
நீங்க என்னதான் ஆயிரம் கவிதைகளை வர்ணிச்சாலும் சரி, என்னால உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது.
பாண்டியா பொன்னூஞ்சல்லாடுது பாடிலா.